நம்ம வீட்டிலே தேங்காய் எண்ணெய் இன்ஸ்டாவாக செய்யலாங்க. அட ஆமாங்க, அது எப்படி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 100 எம்எல் தாங்க இந்த எண்ணெய். ஸோ இந்த வீடியோ லாங் வரைக்கும் பாருங்கள். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கோம். 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க, 3 மணி நேரம் ஆச்சு இந்த எண்ணெய் காசுறதுக்கு. அதுக்கு நான் 7 தேங்காய் எடுத்திருக்கேன். 7 தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 100 எம்எல் தான் வந்துச்சு. அது என்ன ரீசன்றதை நான் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன். 7 தேங்காய் உடச்சி நம்ம அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு தேங்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 முடி கணக்குதுங்களா, 7 தேங்காய்க்கு 14 முடி வருது கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போது நம்ம அதை வந்து துருவிக்கலாம், இல்லை பீஸ் மாதிரி கூட போட்டுக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். துருவணும்னு நினச்சா துருவிக்குங்க, இல்லை பீஸ் மாதிரி போட்டாலும் பீஸ் மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணாலையும் துருவுனாலையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க தாங்க போகிறோம். ஸோ அதனால் அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுக்கணும். பால் வேணும் நம்மளுக்கு, தேங்காய் பால் வேணும். இதுக்கு வந்து சன்லைட் தேவையில்லை. நம்ம தேங்காவை காய வச்சு கொண்டு போய் மிஷினில் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இன்ஸ்டாவாக நம்ம வீட்லேயே உடனே நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப பியூர்ஃபையாக இருக்கும், ஸ்மெல்லு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம தேங்காய் வந்து மிஷினில் அரைச்சிட்டு வரோம் பார்த்தீங்களா, தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஸ்மெல்லை விட ஹெவி ஒண்டர்ஃபுல் ஸ்மெல், அப்படி ஒரு ஸ்மெல் இருக்குங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி வந்து செஞ்சேங்க, அது எப்படின்றது சொல்கிறேன். இப்போ இந்த தேங்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்லைஸ் மாதிரி வந்து கட் பண்ணி தாங்க எடுத்துக்கிட்டேன். இது போல் சின்ன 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 பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பாலாக நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்படி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுக்கு. இதுக்கு முன்னாடி நான் முத்தனை தேங்காய் எடுத்தேன், 1.5 முடி தாங்க எடுத்தேன். அதாவது 2 தேங்காய் கூட முழுசாக கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 100 எம்எல் வந்துச்சு. நான் 7 தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ தான் தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பால் மட்டும் தாங்க எடுத்திருக்கேன். செகண்ட் பால் நம்ம வந்து எடுக்கவே இல்லை. ஸோ அந்த தேங்காய் துருவல் வச்சு நம்ம என்ன பண்ணுன்றது அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பியூர் ஃபஸ்ட்டு பால் மட்டும் எடுத்திருக்கேன். இது வந்து இளம் தேங்காவாக எடுத்து தான் நான் தப்பு பண்ணிட்டேங்க. ஸோ இந்த தப்பு வந்து ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதுக்காகனா நம்ம இந்த மிஸ் பண்ண சொல்கிறது, நம்ம மெயினாக வந்து முத்தின தேங்காய் எடுத்தோம்னா அதோடைய பால் வந்து நல்லா கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அது இல்லாமல் சில சில இது கொஞ்சம் இளம் தேங்காய், அதாவது இளநீருக்கும் கொஞ்சம் முத்தனத்துக்கும் சென்டரில் இருக்கிற தேங்காய் நான் எடுத்துட்டேங்க. அதுதாங்க நான் பண்ணது வந்து தப்பு. அந்த மிஸ்டேக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து நீங்களும் அந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அதுதான் மெயின் காரணம். ஸோ இப்படி தாங்க 3 மணி நேரம் ஆச்சுங்க. அது வந்து தேங்காய் பால் வந்து எடுத்தது. 3 மணி நேரமாக நாங்களும் கிண்டு கிண்டுன்னு கிண்டுறோமோ தவிர அந்த தண்ணியும் வத்தனை படா கிடையாது. ஸோ அப்படி ஒரு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்படியே இருக்குது, அந்த தண்ணி வத்தாது. ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நம்ம அரைக்கும் போது தண்ணி சேர்ப்போம் இல்லையா, ரொம்ப ஒவ்வொரு தண்ணியும் ஆட் பண்ணக்கூடாது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. இப்படி தாங்க வந்து நான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். அந்த துருவன தேங்காய் இருக்குல்ல, நம்ம அரைச்சி எடுத்து அந்த பிழிஞ்ச பால்ல இருந்து தேங்காய் துருவன மாதிரி இருக்கும். ஸோ இந்த துருவன தேங்காய் நம்ம வேஸ்டேஜ் பண்ணக்கூடாதுங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஸோ அதனால் நான் எப்பவுமே தேங்காய் மட்டும் வேஸ்டேஜ் பண்ண மாட்டேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுறவங்களா இருந்தால் பண்ண மாட்டீங்களா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் வேஸ்டேஜ் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க.
ஸோ மெயினாக வந்து எதுக்காகனா தேங்காயில் இந்த லட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது. கொஞ்சமாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தேங்க. ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், ப்ரெஸ் பண்ணும்போது அந்தந்த பால் நம்மளுக்கு வந்து தேங்காய் பால், அதான் செகண்ட் பால் நம்ம எடுக்காதனால நான் அதை அப்படியே வெல்லம் போட்டு நம்ம வந்து லட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். ஸோ இப்படி தேங்காய் வந்து நான் அடுத்த அடுப்பில் எடுத்து மாற்றி வச்சுட்டு இப்படி தாங்க பொங்கக்கூடாது. ஸோ தேங்காய் பால் வந்து காஃபி போடுவாங்க, டீ காஃபி கூட சாப்பிட்லாம். எனக்கு தெரிஞ்சு காஃபி தேங்காய் பாலில் வந்து சாப்பிட்ருக்கேன் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ நான் நிறைய டைம் வந்து தேங்காய் பாலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த லட்டுக்காக ரெசிபி வச்சாச்சுங்க. அதை லாங் வீடியோ தனியாக வரும் பாருங்கள். பாருங்கள், இது கரெக்டாக வத்தத்துக்கு 2.5 மணி நேரத்துக்கு அப்புறம் தாங்க இப்படி வத்த ஆரம்பிச்சிச்சு. அந்த வள்ளிக்கும் பார்த்திங்கன்னா வத்தவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு. அது வந்து இளம் தேங்காய் இருக்கிறதுனால எண்ணெய் எங்களுக்கு அவ்வளோவா வரல. நான் முத்தனை தேங்காயில் வந்து செஞ்சுருக்கேங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் செஞ்சது இளம் தேங்காயில். ஸோ அந்த மிஸ்டேக் தான் நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இளம் தேங்காயில் நம்மளுக்கு எண்ணெய் அந்தளவுக்கு வராது. டைமிங் ஓவராக நம்மளுக்கு எடுத்துக்கும். 1 ஹவரில் முடிக்கிறது எங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக 2 ஹவர்ஸ் ஆச்சுங்க. ஃபைனலாக வந்து பாருங்கள், இப்போது அதை நம்ம மாடு சீமை பால் கன்று போட்டு அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டில் இருக்குது பாருங்கள். அது பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணுறதுல வச்சு ஃபில்டர் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேங்க. இப்படி தாங்க வந்து நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி பண்ணோம். ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முத்தனை தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒன்றே ஒரு தேங்காய் எடுத்து சாம்பிளுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். இதுதான் எங்களுக்கு ஃபைனல் வந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 100 கிராம் தாங்க வந்திருக்குது. 100 எம்எல் வந்திருக்குது, 100 எம்எல். அதுக்கு மேலே எங்களுக்கு என்ன அதுலேருந்து வரல. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ எஃபெக்ட் போட்டதுனால தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பாய்.